தாதியர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறந்தள்ளப் போவதில்லை என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தினத்தை முன்னிட்டு கொழும்பு ரோயல் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
இந்த நிகழ்வு அரசு சேவைகள் ஐக்கிய தாதியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதன்போது ஓய்வு பெற்ற தாதியர்களுக்கு ஜனாதிபதியினால் நினைவுச் சின்னம் வழங்கப்பட்டது.
අපි නිරන්තරව බලාපොරොත්තු වුණේ මොකද්ද?
நாங்கள் எப்போதும் எதிர்பார்த்தது என்ன? இந்த சமூகத்தில் ஒழுக்கமுள்ள சேவையாற்றக்கூடிய தம்மீது சுமத்தப்படும் பொறுப்புகளை சரியான முறையில் ஆற்றக்கூடிய தாதியர் சமூகம் ஒன்றினை இந்த நாட்டில் ஏற்படுத்துவதே அந்த எதிர்பார்ப்பு. ஆனால் அமைச்சர் அவர்களே, நீங்களும் நாங்களும் அன்று செய்த சேவையை பார்த்தால் இன்று சந்தோஷம் அடைய முடியாது. உங்களுக்கும் அவ்வாறே இருக்கும். அந்த அளவிற்கு தாதியர் சேவை இன்று வீழ்ந்து கொண்டிருக்கின்றது.
වැටීගෙන යනවා. මන් දන්නේ නැහැ මොන කර්මයක්ද කියන එක මට තේරෙන්නෙත් නැහැ.
අපි අතර නොයෙකුත් මතවාද තියෙන්න පුළුවන්.
எங்களுக்கிடையில் பல கருத்து முரண்பாடுகள் இருக்க முடியும். ஆயினும் நாட்டின் பயணத்திற்கு எதிராக செல்ல முடியாது. பொய்யாக சிவப்பு பதாகைகளை பிடித்து போராட்டத்தில் ஈடுபடுவார்கள், பேசுவார்கள். எனினும் அது செல்லுபடியாகாது. அது எதனையும் இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகத்தில் தாதி சேவை பயணிக்கும் முறையில் நீங்களும் சென்றால் தாதி சேவைக்கு எதிர்காலம் உண்டு. நீங்கள் பிரிந்திருப்பதால் உங்களது கோரிக்கைகள் கிடைக்காது. அனைவரையும் ஒன்றிணைக்குமாறு நான் கூறினேன். அப்போது இதனை விட வலுப்பெறும். தொழிற்சங்கங்களுக்கு இருக்கும் வலிமை மிகவும் குறைவு. நாங்கள் சிறந்த தாதி சேவைக்கு அவசியமான தீர்மானங்களை எடுப்போம். உங்களுக்கு எந்த ஒரு அரசியல் கொள்கைகளும் இருக்க முடியும். ஆனால் அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து தாதி சேவையை மேம்படுத்துவதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் செய்யுங்கள். பிரதான இரு சங்கங்களுக்கு இடையில் அரசியல் கொள்கைகள் எது இருப்பினும் தாதி சேவையின் தரத்தை மேம்படுத்துவதற்காக செய்ய முடிந்த அனைத்து விடயங்களையும் நீங்கள் செய்யுங்கள். எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம்.
දේවල් අපිත් එක්ක එකතු වෙලා කරන්නට අපි කළ හැකි සියලු දෙයක් අපි ඔබ ඔබලාට කරන්නම්.
සෞඛ්‍ය ඇමති විදිහට මම කටයුතු කරපු කාලෙත් මට මතකයි ඒ
சுகாதார அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் உங்களது அனைத்து கோரிக்கை தொடர்பாகவும் அமைச்சர் என்ற வகையில் முன்னின்றேன். அந்த அனைத்து கோரிக்கைகள் தொடர்பிலும் இன்று ஜனாதிபதி என்ற வகையில் தொடர்ந்தும் உங்களுடன் இருக்கின்றேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன். அன்று எதிர்த்தவர்கள் இன்று அதனை எதிர்க்காத நிலைக்கு வர அவர்களுக்கு ஞானம் பிறக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். எமது தேரர் தனது உரையில் தாதியர் சேவை தடுமாற்றம் அடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். தேரரே, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. இந்த நாட்டில் உள்ள சுமார் முப்பதாயிரம் தாதியர்கள் சிறந்த சேவையாற்றுகின்றனர் என்பதை மக்கள் அறிவார்கள். இந்த சேவை வலுவிழந்துள்ளதா அல்லது இல்லையா? சேவைகளின் தரம் என அனைத்தினையும் எடுத்து நோக்கினால் இந்த சேவையை வழங்குபவர்களின் மனச்சாட்சியுடன் தொடர்பான கேள்வியே அது. அவற்றிற்கான தீர்வு அரசாங்கத்தினை விட தம்மிடமேயுள்ளது. நீங்கள் நாட்டிற்காக சிறந்த சேவையாற்றியுள்ளீர்களா என அனைவரும் உங்களது மனசாட்சியை தட்டிக் கேளுங்கள்.
තමන් රට වෙනුවෙන් කළ යුතු යුතුකම සහ වගකීම් හරියට ඉෂ්ට කරනවා.